பணசங்கரி தேவி என்பது ஹிந்து கடவுளான பார்வதியின் ஒரு வடிவமாக கருதப்படும் தெய்வமாகும். இவர் கர்நாடக மாநிலத்தில் பெரிதும் போற்றப்படும் தெய்வமாக விளங்குகிறார். பணசங்கரி தேவியின் தோற்றம். பணசங்கரி தேவி மகிஷாசுர மர்தினியாக கருதப்படுகிறார். புராணக் கதைகளின்படி இவர் அரக்கர் மற்றும் தீய சக்திகளை அழிக்கவே பரமசிவனால் உருவாக்கப்பட்டாள். பண என்பதற்கு காட்டுப்பகுதி என்றும் சங்கரி என்பதற்கு சிவனின் மனைவி என்றும் பொருள். இதனால் பணசங்கரி என்பது காட்டில் உள்ள சங்கரி, பார்வதி எனும் பொருளாகும். பணசங்கரி அம்மனுக்கான பிரபலமான கோயில் கர்நாடக மாநிலத்தின் பதாமி என்ற இடத்தில் அமைந்துள்ளது. இந்த கோயிலின் முக்கியத்துவம் 7ஆம் நூற்றாண்டில் விக்ரமாதித்யா பக்தியுடன் பணிபுரிந்த சாளுக்கியர் மன்னர்களால் கட்டப்பட்டதிலிருந்து அதிகரிக்கத் தொடங்கியது. இந்த ஆலயத்தில் தேவி ஒரு கரும் சிலையாக வடிவமைக்கப்பட்டிருக்கிறார். வழக்கமாக மழுவும் திரிசூலும் ஏந்திய நிலையில் தோன்றும் பார்வதி தேவி இங்கு ஒரு பரபரப்பான களரியில் போராடும் தெய்வமாக காணப்படுகிறார். பணசங்கரி ஜெயந்தி மகாராஷ்டிரா மற்றும் கர்நாடகாவில் பெரும் விமர்சையாக கொண்டாடப்படும் முக்கிய விழா. நவராத்திரி 9 நாட்கள் சிறப்பாக பூஜைகள் நடைபெறும். பவளி ஆண்டுதோறும் பவளி திருவிழாவின் போது அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகங்கள் நடத்தப்படுகின்றன. பணசங்கரி தேவி சிறப்பாக தீய சக்திகளை அழிக்க, குடும்ப ஒற்றுமையை காக்க, வறுமையை நீக்க, தொழில் வெற்றி ஆகியவற்றிற்காக வழிபடப்படும். இவரை வழிபட்டால் குடும்பத்திற்கும் பிள்ளைகளுக்கும் பாதுகாப்பு கிடைக்கும் என மக்களால் நம்பப்படுகிறது. கர்நாடகாவிலும் ஆந்திராவிலும் தமிழ்நாட்டிலும் மகாராஷ்டிராவிலும் பல பக்தர்கள் பணசங்கரி தேவியை வழிபடுகிறார்கள். தமிழகத்தில் அவிநாசி, திருவண்ணாமலை போன்ற சில பகுதிகளில் பணசங்கரி அம்மனின் வழிபாடு காணப்படுகிறது. பணசங்கரி அம்மன் பார்வதி தேவியின் ஒரு உக்ரஸ்வரூபம், அக்ரோஷமான வடிவம் இருப்பதால் அவள் பக்தர்களின் கவலைகளை நீக்கி தீய சக்திகளை அழிக்க வரம் தருவாள்.